செய்திகள் மதுரையில் இன்றும் நாளையும் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது நகை கடன்களுக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்த ரிசர்வ் வங்கிக்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாடு முழுவதும் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்துள்ள நிலையில் தொற்று பரவலை தடுக்க பொது இடங்களில் மக்கள் முகக்கவசம் அணிய தமிழக பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது திரைப்படங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளால் வசூலிக்கப்படும் கேளிக்கே வரி எட்டு சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதமாக குறைத்து அரசு ஆணையிட்டுள்ளது வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் பேருந்துகளில் பயணிக்க மாணவர்கள் பழைய பஸ் பாஸை பயன்படுத்தலாம் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் நகை கடன்களுக்கான விதிகளை தளர்த்த ரிசர்வ் வங்கிக்கு ஒன்றிய நிதியமைச்சகம் பரிந்துரை செய்ததற்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார் திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு அங்கன்வாடி மையங்கள் ஸ்மார்ட் அங்கன்வாடி மையங்களாக மாற்றப்பட்டுள்ளதாக அமைச்சர் கீதா கீதாஜீவன் அவர்கள் தெரிவித்துள்ளார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு மீன் உணவு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடங்கி வைத்தார் மதுரையில் இன்று மாலை நடைபெறும் ரோட் ஷோவில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று கோவை நீலகிரி திருநெல்வேலி தேனி தென்காசி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் வருகையொட்டி மதுரையில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு தாவேக்க தலைவர் விஜய் அவர்கள் பரிசு வழங்கி பாராட்டினார் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பேரூராட்சி பதவிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் தொடர் மழையின் காரணமாக குற்றால அருவிகளில் ஐந்தாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது சென்னையில் மின்சார பேருந்துகள் சேவையை முதலமைச்சர் மு அவர்கள் ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது நீலகிரியில் கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியான மலைப்பயிர்கள் கண்காட்சி இன்று குன்னூர் காட்டேரி பூங்காவில் துவங்க உள்ளது இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதி அன்று அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர்களின் தலைமையில் ஏழாவது மாநில நிதி ஆணையம் அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது சூரலி அருவியில் தொடரும் வெள்ளப்பெருக்கால் நான்காவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது சேலம் ரயில்வே கோட்டத்தில் சேலம் கரூர் திண்டுக்கல் இடையிலான பாதை திட்டத்திற்கு நடப்பாண்டு நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது தமிழகத்தில் பத்து அரசு சேவைகளை எளிதாக்கும் எளிமை ஆளுமை திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் தமிழ்நாட்டில் திருச்செங்கோடு பழனி குன்றத்தூர் உட்பட பதினோரு நகராட்சிகளின் தரத்தை உயர்த்த தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழகத்தில் போக்குவரத்து ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அடிப்படை ஊதியத்தில் ஆறு சதவீதம் ஊதிய உயர்வு வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது ஐநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில் கலைஞர் பன்னாட்டு மாநாடு மையம் அமைப்பதற்கு முதலமைச்சர் மு அவர்கள் அடிக்கல் நாட்டினார் தமிழகத்தில் பேருந்திற்கான கட்டண உயர்வு குறித்து மக்கள் கருத்து தெரிவிக்கலாம் என்று போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது நகை தொடர்பாக ரிசர்வ் வங்கி கொண்டு வரும் கட்டுப்பாடுகள் மாநில கூட்டுறவு வங்கிகளை பாதிக்காது என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் தமிழக அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் ஐந்து நாட்கள் நடைபெறும் குமரி கலை விழா தொடங்கியது வருகின்ற ஜூன் ஏழாம் தேதி பக்ரீத் விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகத்தில் அன்றைய தினம் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னை தலைமைச் செயலகத்தில் பல்வேறு துறை சார்ந்த திட்டங்களை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் கொச்சியில் கப்பல் விபத்தால் தமிழக கடலோரங்களில் ஆபத்தான பொருட்கள் கரை ஒதுங்கவில்லை என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் மீண்டும் ஜூன் இரண்டாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் மாணவர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு திரும்புவதற்கு வசதியாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை திருவொற்றியூரில் நவீன மீன் மார்க்கெட் அமைப்பதற்கு முதலமைச்சர் மு அவர்கள் அடிக்கல் நாட்டினார் சென்னையில் ரயில் பராமரிப்பு பணியின் காரணமாக ஜூன் ஒன்றாம் தேதி மின்சார ரயில் சேவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கனஅடியாக அதிகரித்துள்ளது தமிழ்நாட்டில் இருநூத்தி பத்து கோடியில் தொழில் பூங்கா அமைக்க இருப்பதாக பனட்டோனி இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது இன்று முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது சிறிய தயாரிப்பு நிறுவனங்கள் மீண்டும் செயல்படுவதால் நோட்டு புத்தகங்களின் விலை எட்டு முதல் இருபது ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மாநிலங்களவை தேர்தலுக்கான மக்கள் நீதி மைய கட்சியின் வேட்பாளராக அக்கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்களை தேர்வு செய்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது பேராசிரியர் ராஜகோபாலன் அவர்கள் எழுதிய கலைஞரின் பேனா நூலினை முதலமைச்சர் மு அவர்கள் வெளியிட்டார் பயணிகளின் கூட்ட நெரிசல் காரணமாக தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் செல்லும் திருவனந்தபுரம் வடக்கு பகுதிகளுக்கு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் சேவையை தெற்கு ரயில்வே நீட்டித்துள்ளது இந்தியாவில் உள்ளூரிலேயே தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலையில் உள்ள தனியார் மற்றும் அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க அம்மாவட்ட ஆட்சியருக்கு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பரிந்துரை வழங்கியுள்ளார் அக்னி நட்சத்திரம் நேற்றுடன் நிறைவடைந்ததையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் சுவாமிக்கு ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேகம் நடைபெற்றது முதலமைச்சர் மு க அவர்கள் கரும்பு நிலுவைத் தொகை தொண்ணூற்றி ஏழு கோடியை விடுவித்தார் தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் ஏழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என்று அரசு தலைமை காஜி அறிவித்துள்ளார் சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் சென்னையில் சாலையோர கடைகளை முறைப்படுத்த பதினைந்து மண்டலங்களிலும் நகர விற்பனை குழு அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் மீன்பிடி காலத்திற்கான நிவாரணம் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை திருவெற்றியூரில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்ட புதிய மீன்பிடி துறைமுகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் பவானி நகராட்சி பகுதியில் வெளியேறும் கழிவுநீர் நேரடியாக பவானி மற்றும் காவிரி ஆறுகளில் கலப்பதை தடுக்கும் வகையில் பதினைந்து கோடியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் ஜூன் பதினான்காம் தேதி நிறைவடைய உள்ளது ரயில் படிக்கட்டில் அமர்ந்து பயணம் செய்தால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு மே முப்பதாம் தேதி முதல் மீண்டும் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஒரக்கடத்தில் பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி ரூபாயில் புதிய ஐபோன் ஆலை அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்